வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது Tamil Canadian யூடியூப் தளத்துடன். இதுவரை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்கள் இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதேபோல நம்முடைய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆம் நேயர்களே, செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நோர்த் யோர்க்கிலே ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கிறது. முப்பது வயது மதிக்கத்தக்க நபர் ஒருவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் தற்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக போலீஸ் தரப்பு செய்தி வெளியிட்டிருக்கின்றது. நோர்த் யோர்க் பகுதியில் கடந்த சனிக்கிழமை இரவு நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திலே முப்பது வயது மதிக்கத்தக்க நபர் ஒருவர் படுகாயமடைந்து உயிருக்கு ஆபத்தான நிலையிலே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். ஜேன் வீதி மற்றும் ஷெப்பர்ட் அவென்யூ வெஸ்டுக்கு அருகாமையில் தான், அந்த சந்திப்புக்கு அருகாமையில் தான் இந்த துயரச் சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. சரியாக மே இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சுமார் இரவு பத்து மணி முப்பது நிமிடம் அளவிலே இந்த துப்பாக்கிச்சூடு நடந்ததாக டொரண்டோ காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்திருக்கின்றது. சம்பவ இடத்திற்கு விரைந்த அதிகாரிகள் குண்டு காயங்களுடன் உயிருக்கு போராடி கொண்டிருந்த முப்பது வயது மதிக்கத்தக்க நபரை அடையாளம் கண்டிருக்கின்றார்கள். உடனடியாக அவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு வருவதாகவும் அவரது நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்தது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலை நிலவரப்படி சந்தேக நபர்கள் குறித்த எந்த விதமான அடையாளங்களும் காவல்துறையினரால் வெளியிடப்படவில்லை. இருப்பினும் அவர்கள் வெளிர் நிற வாகனம் ஒன்றில் தப்பிச் சென்றிருக்கலாம் என நம்பப்படுகின்றது. இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருப்பதுடன் காவல்துறையினர் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த சம்பவம் குறித்து தகவல்கள் தெரிந்தவர்கள் இருந்தால் உடனடியாக டொரண்டோ காவல்துறையை தொடர்பு கொள்ளுமாறு போலீசார் கோரியிருக்கின்றார்கள். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நேயர்கள் நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.